Hello friends, welcome back to my channel Radhika Vijayakumar's vlog. இன்றைக்கி இந்த கிளிமூக்கு மாங்காய், இதில் வெந்தய மாங்காய் அப்படின்னு தாஞ்சூர் சைடில் எல்லா ஊர்லேயும் இது போடுவா. ஆனால் இது ரொம்ப ஆத்தென்டிக்காக தஞ்சாவூர் ஊறுகாய் தான். இது கல்யாணங்களில் இலையில் போடுவா. இது ஓரத்தில் நீங்கள் கவனிச்சிருப்பேள், எல்லா கல்யாணத்துலேயும் இது போடுவா. இது வந்து தயிர் சாத்துக்கும் மோர் சாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாங்காவை 2 மாங்காய் எடுத்துட்டு நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதில் கலருக்காக கொஞ்சோண்டு ஒரு ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி போட்டுருக்கேன். அப்புறம் இந்த நார்மல் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதை ஒரு 4-5 ஸ்பூன் 3 இல்லை 4 போட்டுப்பேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து 4, இது ஒரு 2 6 ஸ்பூன் போட்டுருக்கேன். காரம் நல்லா இருந்தது. காரம் குறைச்சி வேணும்னா இதில் குறைச்சிக்கோங்க. இந்த உப்பு கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து 2 ஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன் இந்த மாங்காய்க்கு. 2 2.5 ஸ்பூன் போட்டுருக்கேன். இதை நல்லா இதெல்லாம் போட்டு மிளகாப்பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு, ஒரு கடாயில் ட்ரையாக வெந்தயம் ஒரு ஸ்பூன், 1/4 ஸ்பூன் கடுகு, ரெண்டையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு 4-5 கட்டி பெருங்காயம், நல்லா தாராளமாக பெருங்காயம் போடலைன்னா ஊறுகாய்க்கு பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். அந்த பெருங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு ரோஸ்ட்டு பண்ணி அதை பொடி பண்ணிக்கணும். இப்போ இந்த அரைச்ச பொடி முழுக்க அந்த ஊறுகாயில் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்கு கொஞ்சமாவது குவான்டிட்டி வேணும் இல்லையா, அதனால் அரைச்சின்னு இருக்கு. இந்த இதுலேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டு பாருங்கோ, வாயில் போட்டு பாருங்கோ. ரொம்ப ஊறுகாய் கசந்துன்னா அப்படி நிறுத்திடுங்கோ. நான் ஒரு பாருங்க ஒரு ஸ்பூன் தான் டோட்டலாக போட்டுருக்கேன். அது போதும். மிச்ச பொடியை ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சேன்னா அடுத்த தரம் ஊறுகாய் போடுறதுக்கு இது என்ன ஒரு வாரம் தான் இந்த ஊறுகாயெல்லாம் வச்சுக்கணும். வெளியில் வச்சா ஒரு 2 நாள் இருக்கும், இல்லைன்னா உள்ளே வச்சா ஒரு வாரம் இருக்குது. நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே வச்சா ஒரு வாரம் 10 நாள் தாங்கும். அப்புறமா இதில் நல்லா அந்த இதெல்லாம் பொடியெல்லாம் போட்டு வச்சப்புறமா ஒரு அதே கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி, நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்ல நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். அதில் ஒரு 3 ஸ்பூன் கடுகு இந்த ஊறுகாய்க்கு நான் போட்டுருக்கேன். நல்லா தாராளமாக கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்கு பேரே கடுகு வெந்தய மாங்காய் தான், ஊறுகாய் தான் பேர். இது கடுகு வெந்தய மாங்காய் ஊறுகான்னே பேர் இது. அதனால் கடுகு தாளித்து கொட்டி நிறையா எண்ணெயை நல்லா சுட சுட காய்ச்சி அதில் கடுகு தாளித்து கொட்டி இதில் கிளறி விட்டுடணும். பெருங்காயமும் நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். போடலை பொடியாக போட போகிறீங்கன்னா கூட இந்த எண்ணெயில் கூட கொஞ்சம் பொரிச்சு போடலாம். ரொம்ப பொரிக்க வேண்டாம், பச்சையாகவே கடுகு பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டு வச்சேன்னா மணக்க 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 நல்ல ஒரு வெந்தய மாங்காய் ஊறுகாய் ரெடி. நான் ஒரு 2 பத்தை போட்டு வச்சுருந்தேன், பழைய ஸ்கூல் ஞாபகம் எனக்கு. அதை வந்து தனியாக மிளகாப்பொடி உப்பு போட்டு சாப்பிட சோம்பேறித்தனம், ஊறுகாயிலேயே தொட்டு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது பழைய ஞாபகங்கள். ஸ்கூல்லலாம் ஸ்கூல் வாசலில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா. இந்த ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா போட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.